Hi friends, this is Pradeepa. So இன்னைக்கான வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒருத்தவங்க உங்களை சீக்கிரமா வெறுக்கணுமா, நான் சொல்ற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க, அவங்க உங்களை சீக்கிரமா வெறுத்துருவாங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்களா யாருடா? How do I tell you?
First விஷயம் என்ன அப்படின்னா, 24x7 அவங்களுக்கு நீங்க அவைலபிலிட்டியா இருக்கிறது. எந்த நேரம்னு கிடையாது. ராத்திரி 12 மணிக்கு அவங்க உங்ககிட்ட வந்து எனக்கு சோகமா இருக்கேன், நான் எனக்கு வந்து டவுனா ஃபீல் ஆகுது, என் கூட கொஞ்ச நேரம் பேசுறியா, எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நீங்க அவங்களுக்கு அவைலபிலிட்டியா இருக்கிறது, உங்க டைமை நீங்க அவைலபிலிட்டியா இருக்கிறது, பிசிக்கல் ப்ரெசன்ஸை அவைலபிலிட்டியா வச்சுக்கிறது, அவங்க கூட எப்பவுமே நான் வந்து நிழல் மாதிரி இருக்கேன் அப்படின்ற ஒரு உணர்வை அவங்களுக்கு எப்பயுமே நீங்க கிரியேட் பண்ணிட்டே இருக்கிறது. அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம், அவங்களுக்காக எல்லாரையுமே வந்து இக்னோர் பண்றது, அவாய்ட் பண்றது. இருக்கிறதுலே இவங்க தான் நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு ஃபீலை அவங்களுக்கு கிரியேட் பண்றது. இந்த உலகத்திலே வந்து உங்களை விட எனக்கு யாருமே முக்கியம் கிடையாது அப்படின்ற ஒரு ஃபீலை அவங்க கிட்ட கிரியேட் பண்றது. ஸோ அப்படி கிரியேட் பண்ணீங்கன்னா சீக்கிரமா அவங்க உங்களை வெறுத்துருவாங்க. தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்போசிட் ஜெண்டர் மேலா இருக்காங்கன்னா உங்களோட கான்டாக்ட்ஸ்ல இருக்கிற மேல் ஜெண்டர் எல்லாத்தையும் நீங்க பிளாக் பண்ணிடுறது. இன்கேஸ் ஆப்போசிட் ஜெண்டர் வந்து ஃபீமேலா இருக்காங்கன்னா உங்களோட கான்டாக்ட்ஸ்ல இருக்கிற ஃபீமேல் கான்டாக்ட் லிஸ்ட் எல்லாத்தையும் நீங்க பிளாக்ல போடுறது. அப்படி போடுறதுனால அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னா, நம்மளை தவிர இவ வந்து எந்த பசங்களோடயுமே பேசக்கூடாது, நம்மளை தவிர வந்து எந்த பொண்ணுங்கிட்டையுமே இவன் பேசக்கூடாது, இவ யாருக்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறா நம்மளை தவிர, அப்போ இவளை இப்போ எவ்வளோ நல்லவளா இருக்கா, இவன் எவ்வளோ நல்லவனா இருக்கான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது. இப்படி கொடுத்தாலுமே சீக்கிரமா நம்ம வெறுக்கப்படுவோம். ஃபோர்த் விஷயம், அவங்க கஷ்ட காலத்துல நம்ம ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கிறது. அவங்க அப்பா அம்மாவை விட, அவங்க கூட பிறந்தவங்களை விட, அவங்க ரிலேட்டிவை விட, அவங்க ஃப்ரெண்ட்ஸை விட, அவங்க சுத்தி இருக்கிற அந்த சரௌண்டிங்கை விட நம்ம தான் வந்து ஹைலைட், நம்ம தான் வந்துட்டு டாப்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலை அவங்களுக்கு கொடுக்கறது. ஆறுதலா பேசுறது, ஃபினான்சியலா சப்போர்ட் பண்றது, ப்ரெசன்ஸ்ல அவங்களுக்கு இருந்த ஆறுதல் சொல்றது, ஃபோன் கால்ல எப்பயுமே பேசிட்டு இருக்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரியான மெசேஜஸ் எப்பயுமே வந்துட்டு சப்போர்ட்டிவா அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி பாருங்களேன், சீக்கிரமே அவங்க உங்களை வெறுத்துருவாங்க. நெக்ஸ்ட் ரொம்ப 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 ரொம்பவே இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப லாயலா இருக்கிறது, ரொம்ப உண்மையா இருக்கிறது. எங்க போனாலும் இங்கதான் போறேன், இவங்க கூட தான் போறேன் அப்படின்ட்டு உண்மைய அப்படியே அப்பட்டமா சொல்லிட்டு போறது. ஒரு செகண்ட் முன்ன போனாலும் ஐயோ நான் தெரியாம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசாட்சிக்கு உண்மையா இருக்கிறத விட அதையும் தாண்டி அந்த பர்சனுக்கு வந்து நம்ம உண்மையா இருக்கிறது. அந்த ஒரு உண்மையா இருக்கும் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமே அவங்க உங்களை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. ஸோ நான் இந்த வீடியோல சொன்ன இத்தனை விஷயங்களையும் நீங்க வந்து ஒரு பர்சன் கிட்ட கிரியேட் பண்ணிட்டீங்க, ஒரு பர்சனுக்கு அந்த மைண்ட் செட்டை வந்து உண்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த ரிலேஷன்ஷிப்ல இறுக்கி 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 அவங்கள வந்துட்டு இந்த கைக்குள்ள வச்சு இப்படி பிடிக்க பிடிக்க விலகி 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 போக தான் பார்ப்பாங்க. நீங்க எந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமா உண்மையா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமா அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு அதிகமா வந்துட்டு அவங்க கிட்ட வந்து லவ் எக்ஸ்பிரஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவங்க ஸ்பீடா பேக் சைட்ல பின்னாடி ரிவர்ஸ்ல போயிட்டே இருப்பாங்க உங்களை விட்டு தூரமா. ஸோ இந்த மாதிரியான மிஸ்டேக்லாம் உங்க ரிலேஷன்ஷிப்ல பண்ணவே பண்ணாதீங்க. இதே மாதிரி ஒரு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்க எல்லாரையும் வந்து மீட் பண்றேன். Until then, bye from it's me Pradeepa. Bye.